தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் என்ற ஒற்றை அடையாளத்தின் வலிமை தெரியவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சமூக ஆர்வலர்கள் வேதனை. வீரன் சுந்தரலிங்கம், மாவீரர் வெண்ணிக்காலாடி போன்ற எத்தனையோ பெருமைமிகு அடையாளங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இருந்தாலும் அந்த அடையாளங்களின் கீழ் ஒன்று திரண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் நிற்கவில்லை. தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் என்ற ஒற்றை அடையாளத்தின் கீழ்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் திரண்டு நிற்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் அவர்களின் குருபூஜைக்கு 10 லட்சத்திற்கு மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் திரண்டு வந்து மரியாதை செலுத்துகின்றனர். ஆனால் 10 லட்ச தேவேந்திரர்களின் வாக்கு அதிகாரத்தை கைப்பற்றும் திசையை நோக்கி நகரவில்லை. பரமக்குடியில் இருக்கின்ற சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் அவர்களின் நினைவிடம் தற்பொழுது மிகவும் மோசமான நிலையில் இருந்து வருகிறது. சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் அவர்களின் குடும்பத்தாரோ கவனிப்பதில்லை, பரமக்குடி பண்பாட்டு கழகமோ பராமரிப்பது இல்லை என்பது மிகவும் வேதனையாக உள்ளது என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். வழிபாட்டு நம்பிக்கை இல்லாத தலைவர்களான பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் நினைவிடங்கள் கூட தினமும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் பரமக்குடியில் 10 லட்சம் பேர் கூடி மரியாதை செலுத்துகின்றனர். ஒரு நாள் மரியாதைக்கு பிறகு நினைவிடம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடப்படுகிறது. சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இம்மானுவேல் சேகரன் நினைவிடம் பராமரிப்பு இல்லாமல் இப்படி இருக்கிறது என்பதை உளவுத்துறையும் பிற ஜாதி மக்களும் சொந்த ஜாதி மக்களும் தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நிலை மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தூத்துக்குடியில் இருந்து கனிராஜ் மல்லர்.